AGS நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து TNPSC exams வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருப்பீங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா ஸோ Group 4 exams வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருப்பீங்க. இந்த இயருக்கான Group 4 notification பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மந்த் வந்து ஆல்ரெடி ஆனுவல் பிளானர் வந்து சொல்லியிருக்காங்க. பட் பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக வருமானு கேட்டால் கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ ஆல்ரெடி லாஸ்ட்டு Group 4 ப்ராசஸே வந்து இன்னும் கம்ப்ளீட் ஆகாமல் இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இப்போது நோட்டிஃபிகேஷன் வந்து மே மந்தில் வரத்துக்கான வாய்ப்புகளும் வந்து நிறைய இருக்குது. சரிங்களா? ஸோ ஏப்ரல் இல்லாமல் மே மந்த்து போகிறதுக்கான வாய்ப்புகளுமே வந்து நமக்கு நிறைய இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது மேக்ஸிமம் எல்லா கவுன்சிலிங் ப்ராசஸும் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா typist and steno typist third phase counselling பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 9 and 11 வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போது forest guard with driving licence மட்டும்தான் வந்து ஃபிசிக்கல் வந்து ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருக்காங்க. அதர்ஸ் பார்த்தீங்கன்னா forest guard and forest watcher and forest watcher tribal youth இந்த மூணுக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஃபிசிக்கல் அப்டேட் வந்து இன்னும் எதுவுமே வந்து கொடுக்கல. சொல்லப்போனால் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் வந்து ரொம்ப டிப்ரெஷன் லெவலில் தான் வந்து இருக்காங்க. அது எனக்கு தெரியும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் வந்து நம்ம பார்த்துருக்கோம். இப்போது அது ஃபாரஸ்ட் கார்டு ஃபாரஸ்ட் வாட்சருக்கு அந்த ஃபிசிக்கலுக்கு அப்டேட் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணியே அவங்களால பார்த்தீங்கன்னா next level of exam prepare பண்ணுறதுக்கும் வழி இல்லாத மாதிரி இருக்காங்க. இப்போது அந்த forest guard and forest watcher physical update வந்துட்டால் கூட ஸோ அது வந்து ஒன்று பாசிட்டிவாக முடியுமா நெகட்டிவாக முடியுமா அது பார்த்துட்டு கூட அவங்க நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் அந்த Group 4 exam Group 1 exams வந்து அவங்க கான்சன்ட்ரேஷன் வந்து பண்ணுவாங்க. இவங்க டிலே பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா ஸோ அவங்களால வந்து next level of exam prepare பண்ணுறதுக்கு ஒரு மைண்ட் செட் இல்லாத மாதிரி இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த forest guard and forest watcher அந்த ஃபிசிக்கல் ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சு கவுன்சிலிங் எல்லாமே முடிஞ்சால் தான் நெக்ஸ்ட்டு Group 4 notification வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போது TNPSC போயிட்டுருக்க ஸ்பீடை பார்த்தா ஆக்சுவலி வந்து இதுக்கு முன்னாடி இருந்ததோட இப்போ TNPSC ஸ்பீடாக இருக்காங்க. அது வந்து அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஃபாரஸ்ட் ரிலேட்டடாக இருக்கிற ப்ராசஸில் மட்டும் கொஞ்சம் டவுனாக இருக்க மாதிரி இருக்குது. அது வந்து ஏன் அப்படின்னு தெரியல கரெக்டாக. சரிங்களா? இப்போ அந்த ப்ராசஸ் ஃபாரஸ்ட் ப்ராசஸ் வந்து டக்கு டக்கு டக்குன்னு ஃபிசிக்கல் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு கவுன்சிலிங் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்கன்னா நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து ஸோ கண்டிப்பாக வந்து வந்துடும். சரிங்களா? இப்போது அவங்க போயிட்டுருக்க ஸ்பீடில் பார்த்தா கண்டிப்பாக வந்து இந்த மந்த்து ஃபுல்லாமே வந்து ஃபாரஸ்ட் ஃபிசிக்கல் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மட்டும்தான் வந்து இருக்குது. ஸோ அப்போது ஃபாரஸ்ட் கவுன்சிலிங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஏப்ரல் எண்டில் மேபி வந்து ஏப்ரலில் தான் வந்து ஃபாரஸ்ட் கார்டு அண்ட் ஃபாரஸ்ட் வாட்சருக்கு ஃபிசிக்கல் வாய்ப்புகள் வந்து இருக்குது செகண்ட் வீக் மேலே. அப்படி பார்த்தா நமக்கு கவுன்சிலிங்கே பார்த்தீங்கன்னா ஏப்ரல் எண்டு வீக் அல்ல ஆர் மே ஃபஸ்ட் வீக் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. ஸோ அந்த ப்ராசஸ் எல்லாமே வந்து கம்ப்ளீட் ஆகி முடிஞ்ச அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து May first week or second week வந்து Group 4 notification வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அந்த மாதிரி நிலமையில தான் வந்து இப்போ போயிட்டுருக்கு.
பட் வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் TNPSC வந்து என்ன மாதிரி மூவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க ஃபிசிக்கல் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டாங்கன்னா ஈஸியாக வந்து அவங்க கவுன்சிலிங் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருவாங்க. ஏன்னா வந்து மெம்பர்ஸ் வந்து ரொம்ப கம்மி. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 4 to 5 days இருந்துச்சுன்னா அவங்க ஃபாரஸ்ட் கவுன்சிலிங்கே டோட்டலாக வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருவாங்க. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம், நல்லதே நடக்கும். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஃபாரஸ்ட் கார்டு அண்ட் ஃபாரஸ்ட் வாட்சருக்கான ஃபிசிக்கல் அப்டேட் வந்து ஸ்பீடாக கொடுக்க மேக்ஸிமம் வந்து நம்ம எல்லாருமே சேர்ந்து வந்து அந்த ஃபாரஸ்ட் கார்டு அண்ட் ஃபாரஸ்ட் வாட்சருக்கான ஃபிசிக்கல் அப்டேட் வந்து சீக்கிரமாக கொடுக்கறதுக்கு வந்து நம்ம ட்ரை பண்ணலாம். மேக்ஸிமம் வந்து நம்ம நிறைய கோரிக்கை வைக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு வந்து நிறைய நண்பர்களை வந்து ஃபோன் பண்ணி கேளுங்க, மெயில் பண்ணுங்கள். நம்ம வந்து நிறைய கேட்க கேட்க தான் அவங்க வந்து அது கொஞ்சம் கன்சிடர் பண்ணுவாங்க. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா டிலே ஆகிட்டே இருக்குது. ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ரொம்ப டிப்ரெஷன் ஆகிட்டு தான் இருக்காங்க. அது வந்து நமக்கு கிளியராகவே தெரியும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து என்னுடைய சைடுலேருந்து வந்து நான் என்னால் முடிஞ்சது வந்து நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க நல்லா வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம டெலிகிராம் சேனலில் பார்த்தீங்கன்னா குரூப் 4க்கு வந்து நம்ம ஃப்ரீயாக டெஸ்ட் சீரிஸ் கண்டக்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதை வந்து நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணி அட்டன் பண்ணிக்கலாம், சரிங்களா? உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ தான் வந்து நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.